வியன்னாட்ட உட்காந்து கமருதீன் வந்து காலையில் பேசிட்டு இருந்தான். அதாவது பிக் பாஸ் சீசன் நைனில் அறுபத்தி எட்டாவது நாள் காலையில் வியன்னாட்ட உட்காந்து பேசும்போது வியன்னா வந்து சொல்லிட்டு இருந்தான் என்னென்னா, இது மாதிரி வந்து உனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்கடா, பனிஷ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது என்னங்கிறது உனக்கு இஷ்டப்பட்ட நேரத்துலையோ உனக்கு இஷ்டப்பட்ட மாதிரியோ உனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுறது பேர் பனிஷ்மெண்ட் இல்லைடா அப்படின்னு சொல்லி வந்து கமருதீன்ட்ட வந்து வியன்னா சொல்லிக்கிட்டு இருந்தா. நான் அப்போ தான் அந்த அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து அடுத்து என்ன ஆயிடுச்சுன்னா உடனே பார்வதி உள்ளே வந்தா. நான் அப்பயே நினச்சிட்டு இருந்தேன், இது மாதிரி இவன் வந்து அட்வைஸ் பண்ணும்போது காதில் வாங்கிப்பான், ஆனால் அதை தொடர்ந்து ரொம்ப நேரம் வந்து அந்த மைண்டில் வச்சுருக்க விட மாட்டான், பார்வதி வந்து மண்டையை குழப்பிடுவான்னு நினச்சேன். அப்போ வந்ததுக்கப்புறம் வியன்னா போன வியன்னா கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டாங்க. அதான் அந்த பேக்கிங் பவுடர் பார்த்தோன்னே ஐயோ நான் கேக் செய்ய போகிறேன்னு ஓடிட்டா. கமருதீன் தனியாக உட்காந்துட்டு இருந்தான். சரி கமருதீன் தனியாக உட்காந்துருந்தா பார்வதிக்கு பிடிக்காத நேராக வந்து கிளம்பி வந்துட்டாங்க. ஏன்னா கிளம்பி வந்துட்டு மேக்கப்லாம் போட்டுட்டு நான் ஃபேஸுக்கெல்லாம் எல்லாம் போட்டேன் கமருதீன், ஆனால் இந்த உதடு மட்டும் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்குது அப்படின்னு கமருதீன் வந்து உடனே பார்த்துட்டு, ஏ உனக்கு என்னடி உன் உதடு நல்லா தாண்டி இருக்குது, அழகாக தான் இருக்குது உன் உதடு அப்படின்னு சொல்லிட்டு ம் அப்படின்னு சிரிச்சுட்டு, நீங்கள் தமிழில் பார்க்குற அந்த ஸ்டில் இருக்குல்ல அந்த ஒரு ஆங்கிள் வந்து சிரிச்சான். சிரிச்சோடனே ஓகே சிரிச்சிட்டியா, சரி அப்போ காலையிலே ஆரம்பிச்சிடலாமாடா அப்படின்னு வந்து பார்வதி சொன்னாங்க. என்ன ஆரம்பிச்சிடலான்னு சொன்னாங்கன்னு நமக்கு தெரியல. சிரிச்சுட்டு ரெண்டு பேரும் எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்க. உடனே இன்டர் கட்டு கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணதுக்கப்புறம் எங்கே போனாங்கன்னு நமக்கு தெரியாது, என்ன பேசுனாங்கன்னு தெரியாது, ஒர்க் அவுட் பண்ண போனாங்களான்னு தெரியாது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிங் போகிறப்போ மைக்கை மறைச்சிட்டு பேச போனாங்களான்னு தெரியாது, நமக்கு தெரியாது. பட் ஆனால் இதுதான் சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறமேட்டு ஆளுங்களை காணோம். ஸோ அதுக்கப்புறம் அந்த சிரிச்சதுக்கப்புறமேட்டு ப கமருதீனுக்கு வந்து வியன்னா சொன்னதெல்லாம் மண்டையில் எப்படி ஏறிச்சோன்னு தெரியவே இல்லை. அதாவது பனிஷ்மெண்ட்டு அப்படிங்கிற இடத்த ஃபுல் அண்ட் ஃபுல்லு அந்த பையனே பண்ணிகிட்ருக்கான். நைட்டு வந்து கூட்டுறதுலேருந்து ஒவ்வொரு வேலை செய்கிறதுலேயும் அந்த பையன் உட்காந்து எல்லாத்தையும் மாங்க மாங்க பண்ணிகிட்டு இருக்கிறான். பார்வதி பாட்டு உட்காந்து தூங்கிட்டு இருக்கா. ஸோ நம்ம ஒரு அடிமையாக மாறிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத கமருதீன் உணரவே இல்லை. நம்மளுடைய அந்த என்ன சொல்கிறதுனா அந்த ஈடுபாட்டை அந்த ஆர்வத்தை வந்து பார்வதி தப்பாக பயன்படுத்திட்டு இருக்கா அப்படிங்கிறது கமருதீனுக்கு புரிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியல. அது புரிஞ்சிருந்தா பையன் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டான், இந்த மாதிரி லாக்காகி கடந்திருக்க மாட்டான். முதல்ல இருந்த அக்ரெசிவ்னஸ் இப்போ இல்லை. லவ் பண்ணும் அப்படிங்கிற முடிவில் வந்துட்டான்னா அது இந்த இடத்துல பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் பார்வதி அந்த அளவுக்கு டீப்பாக லவ் பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் வெளிப்படையாக சொல்லிட்டாங்க அப்படிங்கிறனால அது உண்மையான விஷயம் கிடையாது. உன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது உண்மை அப்படிங்கலாம் நமக்கு தெரியுது. ஆனால் அந்த பையனுக்கு தெரியுதான்னு தெரியல. முதல்ல கோவம் வரும் அந்த பையனுக்கு, இப்போ ஏன் கோவமே வர மாட்டேங்குது தெரியல. சிரிச்சு சிரிச்சு இந்த புள்ள மழுப்பிடுது. மழுப்புனால அந்த பையனை சிரிச்சுக்கிட்டே போயிடுறான். ரெண்டும் சிரிச்சு சிரிச்சு டாக்ஸிக் கப்பலாக மாறி போச்சு. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான். இது வந்து ரெண்டு பேரும் மைல்டு மைல்டு டாக்ஸிக்காக இருந்தாங்க. இவன் ஒரு டாக்ஸிக் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் மைனஸ் மைனஸ் பாலிடிக்ஸாக இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தோடனே ப்ளஸ் பாலிடிக்ஸாக என்ன டாக்ஸிக்காக ஆகிட்டாங்க. என்னத்தை சொல்கிறதுனே தெரில. நல்லா பிளேயராக வருவாங்க, நல்ல பீக்குக்கு வருவாங்க அப்படின்னு நினச்சா இவங்க ரெண்டு பேரும் வந்து இது ஒரு விஷயத்தையே வந்து ஒன்றும் ஹேண்டில் பண்ண முடியாமல் இதில் பண்ணுறது இதனால நிறைய தவறுகள் நடக்குது, நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க, இவங்களுக்கும் பழைய பாதிப்புகள் வருது, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கம்மியாகுது. இவங்க மேலே ஒரு இண்டிவிஜுவல் பிளேயராக பார்வதி மேலே இன்ட்ரெஸ்ட் கம்மியாகுது, கமருதீன் மேலே இன்ட்ரெஸ்ட் கம்மியாகுது. இதெல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சுட்டு நடக்கிறாங்களா இல்லை வந்து புரியாமையே பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியல.
உங்களுக்கு எப்படி தோணுதுங்கிறத நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. எனக்கு தோணுதை நான் சொல்லிட்டேன். ஆக இன்றைக்கி ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி காலையில் நடந்த இந்த ரொமான்டிக்கான ஒரு லுக் அப்படிங்கிறத தான் இதை பேசியிருக்கிறோம். ஸோ இந்த லுக் இது இதுக்கப்புறம் எங்கே தொடருது, அதுக்கப்புறம் எங்கெங்கே இருந்தால் உரண்டு இழுத்து பேச போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் அப்டேட் பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள்.